HPV தொற்றுக்கான ஆபத்து காரணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலியல் ரீதியாக ஒவ்வொரு நபருக்கும் HPV தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. சரிங்களா? HPV நோயால் பாதிக்கப்படும் அதிக ஆபத்துள்ள நபர்கள் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முந்தைய HPV தொற்று, ஏற்கனவே அவங்களுக்கு வந்து HPV தொற்று ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கு மீண்டும் HPV தொற்று வருவதற்கான ஆபத்து உள்ளது. சரிங்களா? அந்த நபர் வந்து அந்த தனிநபர் வந்து புகைப்பிடித்தல்ல வந்து ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த அந்த ரிஸ்க் இருக்கு. இளம் வயதிலேயே பாலுறவு செயல்பாட்டுல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கும் HPV நோய் வருவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கின்றது. ஏற்கனவே ஹெச்ஐவி தொற்று உள்ளவர்களுக்கும் HPV வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அண்ட் அதற்கும் மேலாக நோய் எதிர்ப்பு மண்டலத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள் உட்கொள்வது, அதாவது சர்டன் அதர் கேன்சர்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது Cancer இல்ல ஆட்டோ இம்யூன் டிசீசஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குறைக்கக்கூடிய அளவுக்கு சில மருந்துகள் வந்து அவங்க உட்கொள்வாங்க. அப்படி அவங்க உட்கொள்றப்ப வந்து இந்த HPV வைரஸ் வந்து அதனுடைய தாக்கம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கு. சரிங்களா? HPV நோய் தொற்றின் அறிகுறிகள் என்ன, சைன் அண்ட் சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்ப கட்டங்கள்ல எந்த வகையான அறிகுறிகளும் வந்து நமக்கு வந்து தெரியாது. ஆஹ் எப்படி வந்து நம்ம HPV வைரஸ் இருக்குன்ற விஷயங்களை வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெண்டு வகையில வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு வந்து பெப்ஸ்மியர் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்னு வந்து நம்ம HPV டிஎன்ஏ அப்படின்ற சோதனை வந்து சொல்லுவோம். இது போன்ற சோதனை இதுல மூலியமா தான் வந்து கர்ப்பப்பை வாய் பரிசோதனையின் மூலம் மட்டுமே கர்ப்பப்பை வாயில் ஏற்படும் அசாதாரணமான மாற்றங்களை வந்து நம்மளால கண்டறிய முடியும். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட் மூலியமா தான் நமக்கு அந்த HPV இருக்கா இல்லையான்ற விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும். HPV தொற்றுக்கு சிகிச்சை அளிக்க முடியுமா? இது வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து கேட்டிருக்காங்க. HPV இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா ஏதாச்சும் சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் இருக்கா, நம்ம சர்ஜரி பண்ணி அதை வந்து அகற்ற முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. HPV தொற்றுக்கு சிகிச்சை இல்லை, அதுதான் வந்து பதில். பெரும்பாலான HPV நோய் தொற்றுகள் வந்து ஒன் ஒரு காலம் ஒரு ஒரு ஆண்டு இல்லை ரெண்டு ஆண்டு ஆண்டுகளுக்கு மேல வந்து தாமாகவே அது வந்து அழிக்கப்படும். சரிங்களா? ஆஹ் அது அழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதனுடைய அதனுடைய தாக்கத்தினால ஏற்படுற மாற்றங்கள் தான் வந்து புற்றுநோயை வந்து ஏற்படுத்தும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்ப காலத்துல முதல்ல வந்து உங்களுக்கு அந்த HPV தொற்று ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த தொடரும் தொற்றுனாலதான் வந்து சிஐஎன் அப்படின்ற ஒன்று ஒரு ஒரு மாற்றம் வந்து அந்த செர்வைக்கல் ஏரியால ஏற்படும். செர்வைக்கல்னா கர்ப்பப்பை வாய் வாய்ப்பு ஏரியால வந்து அது வந்து அந்த மாற்றங்கள் வந்து நடக்கும். ஸோ அந்த தொடர்ந்து அந்த மாற்றம் அந்த தொற்றுகள் வந்து ஏற்படுறப்ப தான் வந்து அந்த C I N cervical intra epithelial neoplasia அப்படின்றது வந்து C I N one, C I N two, three அப்படின்றது வந்து அது வந்து இவால்வ் ஆகி போய்கிட்டு இருக்கும், மாற்றம் அடைந்து சென்று கொண்டிருக்கும். ஸோ அதனால தான் நீங்க நீங்க அந்த வருட காலம் பார்த்தீங்கன்னா முதல் வருடம்லேருந்து இரண்டாவது வருடத்திற்கு வந்து அது வந்து cervical intraepithelial neoplasia one two த்ரீல இருக்கு. அதற்கப்புறம் ஒரு பதினைந்துலேருந்து இருபது ஆண்டுகள்ல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த சிஐஎன் அப்படின்ற ஒரு நோய் வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோயாக மாறுகின்றது. சரிங்களா? ஸோ இப்படிதான்.